அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 2/3/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமலான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகளை இதுவரை 9 பகுதிகளாக பாகங்களாக நமது iMthi Online YouTube சேனலில் நாம் வெளியீடு செய்திருக்கிறோம். இதில் என்னன்னா, அதில் உள்ள அந்த 5வது பகுதியை கேட்டால் தான் 6வது பகுதி புரியும், 6 கேட்டால் தான் 7 புரியும், 7 கேட்டால் தான் 8 புரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொடராக நம்ம அதை சொல்லலை. ஒவ்வொரு பகுதியிலையும் அறிந்து கொள்ள வேண்டிய பல துணுக்கு செய்திகளை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். இது வந்து சும்மா ஒரு பீடிகையாக நான் இந்த செய்தியை சொல்கிறேன். இப்போ நம்ம விவரத்துக்கு வருவோம். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தில் வழிபாடுகள் இருக்கு பார்த்தீங்களா? எந்த வழிபாடுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் கற்பித்தார்களோ அந்த வழிபாட்டை மக்களுக்கு எடுத்து சொல்லுகிற பொழுது அது காரணத்தோடு நம்ம விளக்கலாம். உதாரணம், இந்த ஜக்காத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஜக்காத்து கொடுக்குற காரணத்தினால மனித நேயம் மலர்கிறது, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய காரணத்தினால வட்டி ஒழிகிறது, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய காரணத்தினால ஏழைகளுடைய அந்த பசி ஆறுகிறது. இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், இந்த ஜக்காத்துக்குரிய காரணத்தை நம்ம விளக்கலாம். ஏன்னா இஸ்லாமே அதை சொல்லத்தானே செய்யுது, நடைமுறையிலையும் நம்ம பார்க்கணும். அதுபோக இஸ்லாமே அதை சொல்லுது. அப்போ இஸ்லாமே அப்படி சொல்கிற காரணத்தினால நம்ம என்ன செய்யலாம், ஜக்காத்தை வந்து இஸ்லாமிய மார்க்கம் இன்னென்ன காரணத்துக்காக வேண்டி நடைமுறைப்படுத்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரம் இப்போ நோன்பு இருக்குல்ல, ரமலான் மாதத்தில் நம்ம நோன்பு ஏன் வைக்கிறோம், எதுக்காண்டி வைக்கிறோம்? அல்லாஹ் சொன்னால் வைக்கிறோம், அவ்வளோதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வழிமுறைப்படுத்தினாங்க, அதனால் நம்ம வைக்கிறோமே தவிர நோன்பு வைக்கிறதுக்கு வந்து என்னவெல்லாம் காரணம் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி சில அறிஞர்கள் என்ன செய்வாங்கன்னா பட்டியல் இடுவாங்க. அதாவது நோன்பும் விஞ்ஞானமும் அப்படிங்கிற தலைப்போட்டு என்ன செய்யறது, அதான் அந்த விஞ்ஞானத்தை கொண்டு வந்து இந்த நோன்புக்குள்ள நுழைச்சு இந்த நோன்பு வைக்கிற காரணத்தினால் அப்படி ஏற்படுகிறது, இப்படி ஏற்படுகிறது. நீங்கள் வேணா சந்தேகம் இருக்குமே ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹாஸ் அப்படிங்கிற டாக்டர் பாருங்க அப்படி சொல்லியிருக்கிறாரு, பீஸுங்கிற டாக்டர் இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அதாவது எல்லாத்துலையும் கொண்டு வந்து இந்த விஞ்ஞானத்தை கலக்கிறது. இஸ்லாமே எதுக்கெல்லாம் வந்து உத்தரவாதம் கொடுக்கலையோ, எதுக்கெல்லாம் காரணம் கற்பிக்கலையோ அதுக்கெல்லாம் என்ன செய்யறது நம்மளா, இது வந்து இன்ன காரணத்தினால தான் நோன்பு கடமை, இந்த நோன்பு வைக்கிறதுனால அந்த கல்லீரல் என்ன செய்யாகுது, இப்படி அதை மருத்துவங்கிற தோரணையில் பேசக்கூடிய மருத்துவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன செய்வான்னு கேட்டால் அவங்க முஸ்லீமாக இருந்தாங்கன்னா நோன்பு வைக்கிறதுனால உங்களுக்கு அந்த கல்லீரல் இதாகுது, ஏன்னா பகலெல்லாம் நம்ம சாப்பிடாம தான் இருக்கோம், அப்போ அது ஓய்வு கிடைக்கிறது அப்படியெல்லாம் சொல்லி அதை நோன்புங்கிறதெல்லாம் வந்து அல்ல என்னமோ நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு கொடுத்த மாதிரியும், அதே மாதிரி நோன்பை வைத்து கொண்டு விஞ்ஞானத்தை பற்றி பேசுவதற்காக அல்லாஹ் இதை வழிமுறைப்படுத்தின மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம மக்கள்கிட்ட வந்து அப்படியாகவெல்லாம் நம்ம கொண்டு போகக்கூடாது. நோன்புக்கு அல்லாஹ் என்ன காரணம் சொன்னா, அல்லாவே அதை சொல்லியிருந்தா பரவாயில்ல, அல்லாஹ் அப்படி எங்கேயாவது காரணமாக சொல்லியிருக்கிறான் நோன்புக்கு இது இதெல்லாம் தான் அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம்னு பார்த்தீங்கன்னா லஅல்லக்கும் தத்தக்கூணுங்கிறது தான். நீங்கள் இறையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு கடமைங்கிறான் அல்லாஹ். ஏன்னா என்கிட்ட வழி இருக்கிறது, என் வீட்டில் சாப்பாடு இருக்கிறது, குடிக்கிறதுக்கு அருந்துவதற்கு நீர் இருக்கிறது, எல்லாமே இருந்துக்கிட்டு நான் குடிக்காமல் இருக்கிறேன்ல, என்னுடைய ஆசையை கட்டுப்படுத்திக்கிறேன்ல, அப்போ அது இறைவன் கட்டளை போட்டதுனால தான் நான் கட்டுப்படுத்தினேன். அப்போ இதுதானே இறையச்சம்ங்கிறது. தனிமையில் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்ல. அப்போ இந்த பயிற்சிக்காக வேண்டி தான் நோன்பு கடமை நல்லா சொல்கிறான். அப்போ இதை நம்ம எடுத்து சொல்லலாமே தவிர இந்த நோன்பு வைக்கிற காரணத்தினால அப்படி அந்த விஞ்ஞானத்தின் அடிப்படையில் இந்த விஞ்ஞானத்தின் அடிப்படையிலன்னு இந்த புருடாக்கள் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு விடுவாங்க. இன்னும் சில பேர் சொல்லக்கூடிய செய்திகள் உண்மையாக இருக்கும். ஆனால் அந்த உண்மையாக இருக்கிறதுனால அது வந்து இஸ்லாம் சொல்லுதுங்கிற பேரில் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம கொண்டு போயிடக்கூடாது. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா நோன்புங்கிறது வந்து ஏழைகளுடைய பட்டினி உணர்வை அறிந்து கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நோன்பை ஏற்படுத்தினாங்கிறது. ஏழைகளுடைய பசி உணர்வு இருக்குல்ல, அந்த பசி உணர்வு அறிவதற்கு தான் அல்லாஹ் நோன்பு கடமையாக்கினாங்கிறது. இப்படி அல்லாவே குர்ஆன்ல இங்கே சொல்லியா இருக்கிறான், இல்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லியா இருக்கிறாங்க. பசி உணர்வை வந்து அறியறதுக்கு நம்ம பட்டினி இருந்தால் தான் அறிவோங்கிறது இருக்குதா? பசி எடுக்கிறத அதை பசி உணர்வு இருக்கிறனால தான் எடுக்குது, எல்லாத்துக்குமே எடுக்க தானே செய்யுது. அப்போ வந்து நம்ம பசி எடுக்கிறதுக்கு தான் நம்ம நோன்பு வைக்கணும்னா அது ஏன் 30 நாள் நம்ம என்னதுக்கு நோன்பு வைக்கணும்? 29 நாள் நம்ம நோன்பு இருந்தால் தான் பசி உணர்வை நம்மளுக்கு அறிந்து கொள்ள முடியுமா? ஏன் ஒரு நாள் இருந்து அறிய முடியாதா? ஒரு மணி நேரத்துல நம்மளுக்கு தெரியுமே. வழக்கமாக சாப்பிடக்கூடிய நேரத்தில் சாப்பிடாம இருந்தாவே பசி நம்மளுக்கு ஏற்படத்தானே செய்யுது. அப்போ இது ஏழைகளுடைய பசி, பணக்காரர்களுடைய பசின்னு அப்படி ஏதாவது அதுலையாவது ஏதாவது வித்தியாசம் இருக்குது? அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைல்ல. ஆனால் நீங்கள் இதில் இன்னொரு கோணத்தை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் இந்த பசியை நீங்கள் ஒரு நீங்கள் இப்படியே போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுறீங்க, ஏழைகளுடைய பசி உணர்வை அறிவதற்காகத்தான் இஸ்லாத்துல நோன்பு கடமை அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னு வைங்களேன். ஒரு ஆள் உங்கள்கிட்ட வர்றாரு, மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு ஆள் உங்கள்கிட்ட வந்து, சரி அப்படின்னா வந்து ஏழைகள் மேலே எதுக்கு நோன்பு கடமையாக்குனீங்கன்னு சொல்லி கேட்டான்னு வைங்க, நீங்கள் என்ன சொல்லுவீங்க பதில்? அந்த அளவில் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா இல்லை திருதிருன்னு அந்த மாதிரி முழிப்பீங்களா? அந்த மாதிரி தான் முழிப்பீங்க. ஏன்? இது அல்லாஹ் சொல்லாத காரணம் தானே. வரும் அதாவது இந்த ஏழைகளுடைய பசி உணர்வை அறிவதற்காகத்தான் நோன்பை கடமையாக்கி இருக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னால் அதில் குறுக்கே வரக்கூடிய கேள்விக்கான பதிலெல்லாம் அல்லாஹ் சொல்லி கொடுத்துருப்பான். ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லல. அப்போ நம்மளாகவே கற்பிக்கும் போது அவனுடைய கேள்விக்கு நம்மளுக்கு பதில் சொல்ல நியாயமான கேள்வி தான் அது. ஏழைகளுடைய பசி உணர்வை அறிவதற்கு தான் நோன்பு கடமைன்னு சொன்னால் ஏழைகள் மேலே இந்த நோன்பு கடமையாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா அவன் பசியை அறிஞ்சுதான் இருக்கிறான். ஆனால் இஸ்லாத்துல நோன்பு கடமைங்கிறது யாயுகல்லதீன ஆமனு தானே. ஈமான் கொண்டவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, அவன் வசதியானவனாக இருந்தாலும் சரி, வசதியற்றவனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த வார்த்தைக்குள்ள அடக்கம் தானே. அப்போ எல்லாத்து மேலேயும் நோன்பு கடமை என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, காரணமெல்லாம் கற்பிக்கக்கூடாது. காரணத்தை கற்பிச்சுத்தான் அவர்கள் மார்க்கத்தை விளங்கணும். அந்த லெவலுக்கெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. விளங்குதுங்களா? இஸ்லாத்தை நம்ம யதார்த்தமா சொல்லணுமே தவிர அவர்கள் இந்த நோன்பை வந்து பாராட்டணுங்கிற காரணத்தினால எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம இஸ்லாம் சொல்லாத உத்தரவாதத்தை நம்ம சொல்லக்கூடாது.
இஸ்லாம் சொல்லாத உத்தரவாதம் இருக்குல்ல, அதை இஸ்லாத்தின் பெயரால் நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அதே நேரம் சில இந்த விஞ்ஞானபூர்வமாக சில கருத்துக்களை சொல்லுவாங்கல்ல, அது சரியா தவறானாலும் நம்ம உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு விஞ்ஞான கருத்து சொல்கிறாங்களா சொல்லிட்டு போட்டோம், ஆனால் அது மார்க்குன்னு சொல்லலை, அவ்வளோதான். அதை நீங்கள் ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காம போங்க. ஆனால் அதை மையமாக வைத்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அப்படியெல்லாம் பேசினா நாம் வந்து எல்லா கேள்விக்கும் அப்படி நம்மளுக்கு பதிலும் சொல்லிட்டு இருக்க முடியாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஹனஃபி என்ன செய்வாங்கன்னா, அத்தியாத்தில் உட்காந்துருக்குறாங்கல்ல, இந்த அத்தியாத் படிக்கிறது அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷத் அன்ன முஹம்மதுன்னு வரும்ல, அந்த வார்த்தை வரும்போது இப்படி கை நீட்டுவாங்க, இப்படி கை நீட்டிக்குவாங்க. அவங்கள்ட்ட காரணம் கேட்டீங்கன்னா, அந்த அஷத் அல்லா இலாஹ இல்லல்லான்னு வருது இல்லை, அஷத் அல்லா இலா அல்லாஹ் ஒருவன் அப்படிங்கிற அந்த அர்த்தம் வருது இல்லை, அதுக்காக அவங்க சொல்கிறாங்க. அந்த அத்தையாத்து இப்படி விரல் நீட்டுறாங்கல்ல, அல்லாஹ் ஒருவன் காட்டுறாங்களாம். இப்போ இவங்க இப்படி விளக்கம் சொல்லிட்டாங்களா, இப்போ ஒருவன் காட்டிட்டு ஹனஃபி ஜமாத்தில் இறக்கிடுவாங்க. அதான் ஒருவன் காட்டியாச்சு இல்லை, காட்டுறதுக்கப்புறம் இறக்குறதானே கரெக்டு அப்படின்னு இறக்கிடுவாங்க. சாஃபி ஜமாத்துக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அல்லாஹ் ஒருவன் காட்டுறதை வந்து காட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இந்த சலாம் சொல்லி முடிக்கிறோம்ல, அது மாதிரி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒருவன் காட்டியாச்சுன்னு சொல்லி நீங்கள் இறக்குறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு காரணம் சொன்னீங்கன்னா, இப்போ அவங்க என்ன காரணம் சொல்கிறது? இப்படியெல்லாம் வணக்க வழிபாடு காரணமாக சொல்ல முடியும்? அத்தஹியாத்தில் விரலை நீட்டினார்களா நீட்டினார்கள்னு சொல்லுங்க, அசைத்தார்களா அசைத்தார்கள்னு சொல்லுங்க, அவ்வளோதான் நம்மளுடைய வேலையை தவிர இன்ன காரணத்தினால தான் நம்ம அந்த காரியத்தை அப்படி செய்கிறோம்னா, நாளைக்கு நம்ம தக்பீர் கட்டுறோம்னு வைங்களேன், இதை எவனாவது வந்து கேட்பான், ஏன் நீங்கள் நெஞ்சில் கட்டுறீங்கன்னு கேட்பான். ஒருத்தர் ருக்கு போகிறத வந்து ஏன் நீங்கள் இப்படி போகிறீங்க அப்படிம்பான். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம காரணத்தை சொல்லிட்டா இருக்க முடியும்? அப்போ எந்த விஷயத்திற்கு காரணம் சொல்லப்படவில்லையோ அந்த விஷயத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, காரணத்தை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் நாம வளருவதை வந்து அவன் இஸ்லாமே அப்படி சொல்லுதாக நினைத்து கொண்டு என்ன செஞ்சிருவான், அவன் பரப்பிடுவான். அப்போ அந்த கேள்விக்கு நம்ம மறுமையில் பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நம்ம வந்துருவோம் இல்லை. இந்த விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும், எச்சரிக்கையோடு இருக்கணும்.